காவேரி மருத்துவமனை வடசென்னை ரோட்டரி சங்கம் மற்றும் பேஃபோர்ஜ் இணைந்து ஐம்பது லட்சம் செலவில் நடமாடும் மருத்துவ வாகனம் அறிமுக விழா சென்னை மயிலாப்பூரில் உள்ள காவேரி மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இந்த வாகனத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் உள்ள கிராமங்களுக்கு சென்று சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்று மேல் சிகிச்சைக்கு செல்வோருக்கு அந்த கிராமத்தின் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இலவசமாக மருத்துவம் செய்ய திட்டமிட்டுள்ளோம் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த நடமாடும் மருத்துவ வாகனம் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பிலானது எனவும் இதில் E C G, echo, X-ray, B M D scanner ஆகிய வசதிகளுடன் நவீன முறையில் அமைக்கப்பட்டுள்ளதாக ரோட்டரி சங்கத்தின் தலைவர் சதீஷ் தெரிவித்தார்.
பன்னோக்குத்துறை வசதிகளை கொண்ட ஒரு அற்புதமான வாகனமாக இந்த வாகனம் இருக்கிறது. இதை தொடங்கி வைப்பதில் உண்மையிலேயே நான் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டு ஏறத்தாழ தமிழ்நாட்டில் ஒரு கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் பேருக்கு வீடுகளை தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற அந்த பணி அரசாங்கத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசின் சார்பில் நடத்தப்படுகிற நிகழ்ச்சிகளைப் போலவே இன்றைக்கு தனியாரும் குறிப்பாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு மக்களுக்கு மருத்துவ சேவை ஆற்ற இன்றைக்கு முனைப்பு காட்டி வருகின்றார்கள். அந்த வகையில் ரோட்டரி என்பது உலகத்திற்கே ஒரு முன்மாதிரியான அமைப்பு. இன்றைக்கு போலியோ இல்லாத நாடாகவும் போலியோ இல்லாத உலகமாகவும் இருக்கிறது என்றால் அதற்கு ரோட்டரி தான் முதல் காரணம் என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். அதேபோல் தமிழ்நாட்டிற்கும் கூட பேரிடர் காலத்தில் பெரிதும் உதவிய நிறுவனங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ரோட்டரியும் காவிரியும். ரோட்டரி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான தன்னார்வ தொண்டு நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. காவிரி மருத்துவமனையை பொறுத்தவரை அன்றைக்கு தடுப்பூசி போடப்பட வேண்டிய அவசியம் இருந்த சூழலில் அதுவும் குறிப்பாகவும் சிறப்பாகவும் தனியார் மருத்துவமனைகளுக்கு இருபத்தைந்து சதவீதமும் எழுபத்தைந்து சதவீதம் அரசு மருத்துவமனைகளுக்கு தடுப்பூசி என்று ஒதுக்கீடு செய்த செய்யப்பட்ட போது தனியார் மருத்துவமனைகளிலிருந்து அந்த இருபத்தி ஐந்து சதவீத தடுப்பூசியை பொதுமக்களுக்கு இலவசமாய் சி எஸ் ஆர் பங்களிப்போடு அளிக்கிற முதல் திட்டம் தொடங்கப்பட்டது என்பதும் காவிரியில் தான். இந்த காவிரி ஆழ்வார்பேட்டை காவிரியில் மட்டுமல்ல, அது ஒசூரில் இருக்கிற காவிரியிலும் மதுரையில் இருக்கிற காவிரியிலும் திருச்சியில் இருக்கிற காவிரியிலும் நானே நேரடியாக சென்று அந்த தடுப்பூசிகளை இலவசமாக பொதுமக்களுக்கு போடும் பணியினை காவிரி வாயிலாக செய்தோம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த காவிரி மருத்துவமனை நிர்வாகமும் ரோட்டரி சங்கமும் பேபோஜ் நிறுவனமும் ஒருங்கிணைந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவிலான இந்த மருத்துவ வாகனத்தை தொடங்கி வைக்கிறார்கள். அதற்காக என்னுடைய பாராட்டுதல்களை வாழ்த்துதல்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.